நேற்று நாடாளுமன்றத்தில் ஒலித்த அமைச்சர் தோழர் இராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களின் உரை ஒரு சாதாரண அரசியல் விமர்சனமாக இல்லை. அது தமிழ் அரசியலின் உள்ளார்ந்த முரண்பாடுகள், அதிகார அரசியல், இரட்டை நிலைப்பாடுகள் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் வெளிச்சம் போட்டு காட்டிய ஒரு வலுவான அரசியல் பிரகடனம். அந்த உரை நாடாளுமன்ற எல்லைகளை தாண்டி சமூக வலைதளங்கள், பொதுமக்கள் உரையாடல்கள் என எங்கும் விவாதமாக மாறியது.
பல்வேறு விதமான சூப்பர் மார்க்கெட் வைத்திருக்கின்றார்களாம், பார் வைத்திருக்கின்றார்களாம். அது தொடர்பிலான விசாரணைகள் இன்று ஆரம்பமாகியிருக்கின்றது. அப்ப அவ்வாறான விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கின்றது. தாங்களுடைய கடந்த காலத்தினுடைய தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்ற இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்கின்ற பயம். அதன் காரணமாக இவர்கள் இதோ போலீஸ் அராஜகம் வந்துவிட்டது, இராணுவ அராஜகம் வந்துவிட்டது என்கின்ற கூற்றை மாத்திரம் காலா காலமாக சொல்லி தமிழ் மக்களை சூடேற்றி அதில் குளிர் காய்கின்ற அரசியலை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் மிக மிக வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண உள்ளூராட்சி சபை உறுப்பினர் போதைப் பொருளுடன் கைதான விவகாரத்தை ஞாபகப்படுத்தி தமிழரசு கட்சி ஒரு சீரழிந்த கட்சியாகி வருகிறது என்ற கருத்தை வலுவாக பதிவு செய்தார். தொடர்ந்தும் Sritaran அவர்களே கட்சியை Sumanthiran இடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அவரது வார்த்தைகள் ஒரு கட்சியை மட்டுமல்ல, முழு தமிழ் தேசிய அரசியல் போக்கையே கேள்விக்குள்ளாக்கின.
நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க, நீங்க Sumanthiran கிட்ட மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க Sritaran அவர்களே. நீங்க தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள். இன்றைக்கு போதை வஸ்து கட்சியாக மாற வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன், நல்லூர் பிரதேச சபையில் என்ன நடந்திருக்கின்றது, உங்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற கிளிநொச்சி மாவட்டம் என்ன நடந்திருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார் போமிட் விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மாத்திரமல்ல, அங்கு மண் கடத்தப்படுகின்றது. மண் கடத்தலுக்கு பின்னால் இருக்கின்றவர் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது Sritaran அவர்களே, அவரும் உங்களுடைய ஆட்கள். அதனால் அங்கு அராஜகம் கட்டவிழ்க்கப்பட்டிருப்பது, கிளிநொச்சி மீதான அராஜகம் என்பது உங்களுடைய அராஜகம், உங்களுடைய அராஜகம் தான் இன்றைக்கு அங்கிருக்கின்ற மக்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம்.
தமிழ் தேசிய கட்சிகள் இன்று உண்மையில் தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்காக அரசியல் செய்கிறார்களா, அல்லது தங்கள் அதிகார அரசியலை தக்க வைத்துக் கொள்ள மட்டுமே தமிழ் தேசியம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறார்களா என்ற கேள்வியை அவர் நேரடியாக எழுப்பினார். இந்த சூழலில் Gajendrakumar தலைமையிலான கட்சி மேற்கொள்ளும் அரசியல் நிலைப்பாடு அமைச்சரின் அண்மைய ஊடக சந்திப்பிலும் தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டது. இலங்கை கடற்பரப்பில் வடக்கு மீனவர்களின் உரிமைகள் குறித்து பேச வேண்டிய நேரத்தில் தமிழ்நாட்டில் அரசியல் ஆதரவை பெறவும் இந்தியாவில் தங்களின் அரசியல் ஆதரவை நிலைநாட்டவும் இலங்கை வடக்கு மீனவர்களின் உரிமைகளுக்கு எதிராக பேசும் நிலைப்பாடுகள் உண்மையான தமிழ் மக்களின் நலனுக்கு எதிரானவை என்பதையே இந்த விமர்சனம் உணர்த்தியது. இது மக்கள் அரசியல் அல்ல, வெளிநாட்டு அரசியல் ஆதரவின் மூலம் தங்கள் அதிகார நோக்கங்களை தொடரும் கஜேந்திரகுமாரின் அரசியல். அதேபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் உள்ள பிற கட்சிகளின் நிலைப்பாடும் இன்று குழப்பத்தில் உள்ளது. ஒரு நாள் Gajendrakumar அணியுடன் இணைவது போலவும் மறுநாள் இலங்கை தமிழரசு கட்சியை நோக்கி சாய்வது போலவும் நேரத்துக்கு நேரம் திசை மாறும் இந்த அரசியல் ஊசலாட்டம் கொள்கையற்ற அரசியலின் அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. மக்கள் பிரச்சனைகளுக்கான உறுதியான அரசியல் வழிமுறை இல்லாததே இதற்கு காரணம். இதற்கிடையில் தமிழ் அரசியல் கட்சிக்குள் நடைபெறும் உள் அதிகார போட்டி அந்த கட்சியின் தற்போதைய சீரழிவை மேலும் வெளிப்படுத்துகிறது. Sumanthiran மற்றும் Sritaran ஆகிய இரு தரப்புகளுக்கும் இடையிலான தலைமை பதவி போட்டி கட்சியின் எதிர்காலத்தை விட தனிநபர் அதிகாரமே முதன்மையாக மாறியுள்ளதை காட்டுகிறது. இதனால் தான் அமைச்சர் சந்திரசேகர் கட்சியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நேரடியாக எச்சரித்தார். தமிழ் தேசிய கட்சிகள் யார் அதிகமாக தேசியவாதி என்பதை நிரூபிக்கும் போட்டியிலேயே மூழ்கியிருக்க தமிழ் மக்களின் அன்றாட சமூக பொருளாதார வாழ்க்கை சிக்கல்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்த பிறகு அவர்கள் தமிழ் மக்களின் சமூக பொருளாதார வாழ்க்கை சிக்கல்களை தீர்க்க முனையும் போது இந்த இரட்டை அரசியல் முகங்கள் மக்களுக்கு இன்னும் தெளிவாக புலப்பட தொடங்கியுள்ளன. அதே நேரம் பேச்சு அரசியலிலும் செயல் அரசியலிலும் எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதை மக்கள் நேரடியாக உணர்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக மீனவர்களுக்கு ஓய்வூதியம் வருகிறது, வேலைகள் வேகமாக நடந்து வருகிறது. எதிர்க்கட்சியினரும் பாராட்டும் வகையில் மீனவர்களுக்கு நல்ல செய்தி என்ற செய்திகள் நம்பிக்கையை உருவாக்குகின்றன. மேலும் ஆன்டிஜன் மூலம் களவெடுத்து தீண்டவர்கள் இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்றார்களா, அது நீங்களா என்று திலீப் ஜெயவீரவை அமைச்சர் கலாய்த்த தருணம் சமூக வலைதளங்களில் மக்கள் மனநிலையை பிரதிபலித்தது.
ඇන්ටිජන් බරන් හොරකම් කරපු, ඇන්ටිජන් වංචා කරපු, ඇන්ටිජන් වලින් ගසා කාපු මිනිස්සු ඇවිල්ලා දැන් ඇවිල්ලා කිඹුල් කඳු එලන ඒවා තියෙනවා. ඔයාද?
ඔයාට මං කිව්වේ නෑ ඔයාගේ තොප්පිය හරි නම් දාගන්න මේ හරි. ඒ එනිසා ඒ වගේ පිරිසක් ඉන්නවා. ඒ තක්කඩි දේශපාලනය කරන පිරිසක් ඉන්නවා. ඒ වනේ තක්කඩියන්ට තමයි අපි කියන්නේ.
இறுதியாக பிரதமர் மீது அவதூறு வீசி தனித்து வீழ்த்த நினைக்கும் எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் தேசிய மக்கள் சக்தி ஒரு குடும்பம் போல, எங்களை பிரிக்க முடியாது, எங்களை நாங்கள் பாதுகாப்போம் என்ற அவரது அறிவிப்பு எதிர்க்கட்சிகள் முன்கொண்டு செல்ல நினைக்கும் அநாகரிக அரசியலின் முன் அரசாங்கம் ஒருபோதும் மண்டியிடாது என்ற செய்தியை உறுதியாக குறிப்பிட்டு நிறைவு செய்தார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மக்கள் அரசியலை துணிச்சலுடன் பேசும் தெளிவு, நேர்மை, செயல் அரசியல் ஆகியவற்றின் எடுத்துக்காட்டாகவும் தமிழ் மக்களின் எதிர்கால நம்பிக்கையின் இன்றைய யதார்த்தமான அரசியல் குரலாகவும் உயர்ந்து நிற்கிறார்.
விசேடமாக எங்களுடைய பிரதமரையும் கூட தனியாக பிரித்தெடுத்து அவர் மீதான அவதூறுகளை அள்ளி வீசுகின்ற ஒரு கேவலமான கேடுகட்ட நிலைமையில் இருக்கின்ற விசேடமாக நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் தனித்தனியாக எங்களை பிரித்து தாக்கலாம் என்று நினைத்தால் அது ஒரு போதும் ஈடேறாது என்பதை இந்த எதிர்க்கட்சியினருக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஒன்றாக இருக்கின்ற கட்சி, தொடர்ச்சியாக ஒன்றாக ஓர் அணியில் நின்றிருக்கின்ற கட்சி, ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய உறுப்பினர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய பிரதமரை பாதுகாத்துக் கொள்வதற்கு, எங்களுடைய ஜனாதிபதியை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை ஓர் அரணாக இருந்து செயல்படுவோம்.